வணக்கம், welcome to Sai Sri easy சமையல். இன்றைக்கி இட்லி பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைமாக அந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சாய் ஸ்ரீ ஈஸி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இட்லி பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் வச்சிங்க. கடாய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் ஊற்றிங்க. எண்ணெய் சூடானதும் 2 கப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்து மிதமான சூட்டில் பொன்னிறமாக வறுத்துக்குங்க. உளுந்து நல்லா வறுப்பட்டு இது போல் பொன்னிறமாக மாறும். உளுந்தோடைய அந்த வாசனை வரும் பாருங்கள். அப்போ இதை இறக்கி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குங்க. கடாய் வச்சிங்க. கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் ஊற்றி 1 கப்பு கடலைப்பருப்பு சேர்த்து மிதமான சூட்டில் பொன்னிறமாக இதையும் வறுத்துக்குங்க. எப்போதும் இட்லி பொடிக்கு பருப்பு பொருள்லாம் வறுக்கும்போது தனித்தனியாக வறுத்துக்குங்க. ஒன்றா சேர்த்து வறுத்தனா ஒரு பருப்பு வறுபட்டுரும், ஒரு பருப்பு வறுபடாமல் இருந்துடும். அதனால் தனித்தனியாக வறுத்து தான் செய்யணும். கடலைப்பருப்பும் இது போல் வறுபட்டு பொன்னிறமாக மாறும்போது கடலைப்பருப்பை எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கிங்க. கடாயில் 1 ஸ்பூன் குக்கிங் ஆயில் ஊற்றிக்கிங்க. அரை கப்பு வேர்க்கடலை சேர்த்து மிதமான சூட்டில் இதையும் பொன்னிறமாக வறுத்துக்குங்க. வேர்க்கடலை வறுப்பட்டு வெடிக்க ஆரம்பிக்கும். அப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கிங்க. கடாயில் ஒரு பிடி அளவுக்கு வரமிளகாய் சேர்த்து மிதமான சூட்டில் இதையும் பொன்னிறமாக வறுத்துக்குங்க. உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயை கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்குங்க. இது போல் மிளகாய் வறுப்பட்டதும் பிளேட்டுக்கு மாற்றிக்கிங்க. 1 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் கொத்தமல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்து மிதமான சூட்டில் பொன்னிறமாக இதை வறுத்துக்குங்க. 2 நிமிஷம் வறுத்திங்கன்னா போதும், வறுபட்டுரும். இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அரை ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்து இதையும் மிதமான சூட்டில் வறுத்துக்குங்க. கருவேப்பிலை இது போல் மொறு மொறுன்னு வறுப்பட்டதும் கருவேப்பிலையே பிளேட்டுக்கு மாற்றிக்கிங்க. கடாயில் 1 ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்குங்க. ஒரு பிடி அளவுக்கு உரித்த பூண்டை சேர்த்து மிதமான சூட்டில் பொன்னிறமாக இதை வறுத்துக்குங்க. பூண்டு இது போல் வறுப்பட்டதும் எடுத்து தனியாக வச்சுருங்க. வறுத்து வச்சுருக்க பருப்பு பொருளோடு சேர்க்க வேணாம். வறுத்து வச்சுருக்க பருப்பு பொருளெல்லாம் சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. பூண்டை முன்னாடியே பருப்பு கூட சேர்த்து அரைக்க வேணாம், கடைசியாக சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து இதை மிக்சியில் அரைச்சிக்குங்க. பொடியை அரைக்கும் போது ரொம்பவும் கொரகொரப்பாக இல்லாமல் ரொம்பவும் நைஸாக இல்லாமல் இது போல் மீடியமாக அரைச்சிக்கிங்க. ஒரே முறையில் அரைக்க முடியலன்னா 2 பேட்சாக போட்டு அரைச்சிக்குங்க. அரைச்சி வச்சுருக்க பொடியோட வறுத்து வச்சுருக்க பூண்டை சேர்த்து கடைசியாக அரைச்சிக்குங்க. முன்னாடியே பூண்டை சேர்த்து அரைச்சிங்கன்னா பொடி நல்லா அரைப்படாமல் கொர கொரன்னு இருக்கும் பொடி. அரைச்ச பொடியை ஒரு ஏர் கண்டெய்னர் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த இட்லி பொடியோட நல்லெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி idli dosai கூட சாப்பிட்லாம். சாதத்து கூட நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து பொடி சேர்த்து பொடி சாதம் போல் கூட சாப்பிட்லாம். பொடி dosai செஞ்சு கூட சாப்பிட்லாம். நம்ம நார்மலாக எப்படி dosai ஊற்றுமோ அதே போல் ஊற்றி நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த இட்லி பொடியை மேலே தூவி கொஞ்சம் எண்ணெய் அல்லது நெய் ஊற்றி திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா பொடி dosai ரெடி ஆகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த இட்லி பொடியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.